السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أن بيتكرية الله أن الذي رارخلي نام تدرجي آه بارتو وراكودية دعاء خلينو ذكر خلينو என்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் தஹஜத்தினுடைய நேரம் நாம் இந்த பத்து வசனங்களையும் ஓதி அன்றைய நாளை ஆரம்பம் செய்தால் அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான் அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய எல்லா விடயங்களிலும் வெற்றியை தருகின்றான் அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹினுடைய பாதுகாப்பு கிடைக்கும் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தகஜத்தினுடைய நேரம் எழுந்ததும் ஓதக்கூடிய அந்த பத்து வசனங்களைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே அல்லாஹ் மின்னலடியார்களே தகஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம் இந்த தகஜத்தினுடைய நேரத்தில் ரசூலுல்லாஹி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் எழுந்ததும் இம்ரானினுடைய கடைசி பத்து வசனங்கள் அதாவது நூத்தி தொண்ணூறு முதல் இருநூறு வரையான அந்த வசனங்களை ரசூலுல்லாஹி சொல்லாஹு அலிகி வசல்லம் அவர்கள் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் நாமும் அதனை ஓதுவோம் இப்பொழுது அந்த பத்து வசனங்களையும் அதனுடைய தமிழ் அர்த்தங்களையும் பார்க்கலாம் அளவற்ற அருளாலன் நிகரற்ற அன்புடையோல் அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன்

ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فكنا عذاب النار التهيور نندر يلوم إرند إرقلوم تنقل في لابور أنقل الساين الله وين نيو كورند تذكر வானங்கள் பூமி ஆகியவற்றின் படைப்பை பற்றியும் சிந்தித்து எங்கள் இறைவனே இவற்றையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை நீ மகா தூய்மையானவன் நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக என்றும் وما لِلظَّالِمِينَ من أَنْصَارٍ إنجل <applause> صار Engel ريبانى ني ابرينر هنرقل فهت هرايو او ما هني اليوكي بتاعي ميلوم اكرمكار هل ربنا نا سَمِعْنَا نا يُنَادِي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار انجل انقل إيه؟ انجل ميذن ذنبكي كل انجل إنر إيمان فكم அழைத்தவரின் அழைப்பை செவிமடுத்து நாங்கள் திடமாக ஈமான் கொண்டோம் எங்கள் இறைவனே எங்களுக்கு எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக எங்கள் தீமைகளை எங்களை விட்டும் அகற்றிவிடுவாயாக இன்னும் எங்களுடைய ஆன்மாக்களை சான்றோர்களுடைய ஆன்மாக்களுடன் கைப்பற்றுவாயாக என்றும் எங்கள் இறைவனே இன்னும் உன் தூதர்கள் மூலமாக எங்களுக்கு நீ வாக்களித்ததே எங்களுக்கு தந்தருள்வாயாக நாளில் எங்களை இழிவுபடுத்தாதிருப்பாயாக நிச்சயமாக நீ வாக்குறுதிகளில் மாறுபவன் அல்ல என்றும் பிரார்த்தித்துக் கொண்டிருப்பார்கள் لا أضيع عمل آمن منكم من ذكر أو أوثى بعلكم من بعض فالذين هاجروا وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم

அவர் மாட்டேன் ஏனெனில் ஆணாகவோ பெண்ணாகவோ இருப்பினும் நீங்கள் ஒருவர் மற்றொருவரில் உள்ளவர் தாம் எனவே யார் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேறுகின்றார்களோ மேலும் வெளியேற்றப்பட்டார்களோ மேலும் என் பாதையில் துன்பப்பட்டார்களோ மேலும் போரிட்டார்களோ மேலும் போரில் கொல்லப்பட்டார்களோ அவர்களுடைய தீமைகளை அவர்களை விட்டும் நிச்சயமாக இன்னும் அவர்களை எவற்றின் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றனவோ அந்த சுவனபதிகளில் நிச்சயமாக நான் புகுத்துவேன் என்று கூறுவான் இது அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு கிட்டும் சன்மானமாகும் இன்னும் அல்லாகிய அவனிடத்தில் அழகிய சன்மானங்கள் உண்டு நகரங்களில் உல்லாசமாக திரும்பிகொண்டிருப்பது நபியே உண்மை விட வேண்டாம் சுங்ஞல் மிக அது மிகவும் அற்ப சுகம் பிறகு அவர்கள் தங்குமிடம் நரகமேயாகும் இது மிகவும் கெட்ட தங்குமிடமாகும் لكن الذين اتقوا ربهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها نزلا من عند الله وما عند الله خير للأبرار أنا الأور تنقل إري ونك بيا بكت ودني الكرار خلو أورهلك ودي அவற்றில் அவர்கள் என்றென்றும் இருப்பர் இது அல்லாஹ்விடம் இருந்து கிடைக்கும் وإن من أهل <سؤال> الكتاب <سؤال> لمن يؤمن بالله وما أنزل إليكم وما أنزل إليهم خاشعين لله لا يشترون بآيات الله ثمنا قليلا மேலும் நிச்சயமாக வேதமுடையோரில் சிலர் அவர்கள் அல்லாஹின் மீதும் உங்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்திலும் அவர்களுக்கு இறக்கப்பட்ட மற்றவற்றிலும் நம்பிக்கை வைக்கிறார்கள் அவ்வாஹுவுக்கு அஞ்சுகிறார்கள் அவர்கள் அல்லாஹின் வசனங்களை அற்பவிடைக்கு விற்க மாட்டார்கள் இத்தகையோருக்கு நட்கூலி அவர்களுடைய இறைவனிடம் இருக்கிறது நிச்சயமாக அல்லாஹ் கணக்கு வாங்குவதில் கணக்கு வாங்குவதில் மிகவும் தீவிரமானவன் மின்களே பொறுமையுடன் இருங்கள் இன்னல்களை சகித்துக் கொள்ளுங்கள் ஒருவரை ஒருவர் பலப்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் இம்மையிலும் அருமையிலும் நீங்கள் வெற்றியடைவீர்கள் என்று பொருள்படக்கூடிய இந்த பத்து வசனங்களையும் ஓது